வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
இளைஞர்களை அடிப்படை வாதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் அரசாங்கம் எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்தார். நாட்டில் முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தேசிய மக்கள் சக்தியே முன்னெடுத்து வந்தது. இன்று முஸ்லிம் மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே உள்ளனர் எனவும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா நியமிக்கப்பட்டதன் பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு முதல் முறையாக விஜயம் செய்தார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நிறைவேற்று குழுவின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மகாத்மா காந்தி பூங்காவில் ஜனாதிபதி தலைமையில் மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி நமதே ஊர் நமதேயின் வெற்றி கூட்டமாக இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. வெளிநாட்டு அலுவல்கள் பிரதி அமைச்சர், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்கள், உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் உட்பட பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தமிழ் முஸ்லிம் மக்கள் அதிகளவில் பங்கெடுத்து இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கான வாழ்த்தினை தெரிவிக்கும் வகையில் பாடல் பாடி அனைவரையும் கவர்ந்த தேசிய கலைஞரை ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்து தமது பாராட்டுக்களையும் தெரிவித்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த பிரதமர் இந்து மக்களின் உணர்வுகளை கீறி காயப்படுத்தியுள்ளார். அதற்காக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் ஆறாம் திகதி உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. தற்பொழுது தேர்தல் சட்டம் அமலில் இருக்கிறது. தேர்தல் சட்டங்களை கடைபிடிக்குமாறு தேர்தல் திணைக்களம் சகல கட்சி சுயேட்சை குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பிரதமர் ஹரணி அமரசூரிய கலந்து கொண்டார். அவர் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளன. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் இடம்பெற்ற வேளையில் ஆலயத்திற்கு அதிரடியாக பாதுகாப்பு அதிகாரிகளுடன் புகுந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் வழிபாட்டிற்கு இடையூறு விளைவித்துள்ளார். பிரதமரின் பாதுகாப்பிற்காக வந்தவர்கள் காலணிகளோடு ஆலய வளாகத்திற்குள் புகுந்துள்ளார்கள். அது இந்து மக்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மாவட்டபுரத்திற்கு சென்றது மிக மலிவான தேர்தல் பிரச்சாரத்திற்காகவே. மாவட்டபுரத்திற்கு கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகள் வந்து சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் பக்தர்களுக்கு இடையூறு விளைவிக்கவில்லை. பிரதமரின் அதிரடி வருகையால் பக்தர்களின் வயிற்றெரிச்சலை தான் பெற்று சென்றுள்ளனர். இந்த மலிவான அரசியலுக்கு நாம் கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கின்றோம். இந்து மக்களின் உணர்வுகளை கீறி காயப்படுத்தியுள்ள பிரதமர் தனது செயலுக்காக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதற்காக பிரதமர் என்ன சொல்ல போகிறார்? அதே போன்று காரைநகர் மற்றும் நீர்வேலி பகுதியில் ஆலய வளாகத்தில் மேடை அமைத்து தேர்தல் பிரச்சார நடவடிக்கையிலும் பிரதமர் ஈடுபட்டிருந்தார். இவ்வாறான மலிவான அரசியலை நாட்டில் பிரதமர் செய்யக்கூடாது. இங்குள்ள எடுபிடி அரசியல்வாதிகள் சின்ன பிள்ளை அரசியல் செய்பவர்களின் சொல்லை கேட்டு நடக்கக்கூடாது. வடக்கே நோக்கி பல அரசியல்வாதிகள் உள்ளூராட்சி தேர்தலுக்காக படையெடுத்து வருகின்றன. அவர்கள் தங்கள் அரசியல் நடவடிக்கைகளை மத தலங்களில் மேற்கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றோம். மலிவான அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதை அரசாங்கம் கைவிட வேண்டும். தேர்தல் விதிமுறை மீறல்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் தமது கடமைகளை சரியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்மையான முறையில் அரசு சேவையில் ஆட்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நிறைவேற்றுக் குழுவின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை டெல்லிக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த வார இறுதியில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி கொழும்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது டில்லி விஜயத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் சுமார் முப்பது நிமிடங்கள் வரை இடம்பெற்ற இந்த சந்திப்பில் இந்த தருணத்தில் இலங்கைக்கு எத்தகைய உதவி இந்தியாவிடமிருந்து எதிர்பார்க்கிறீர்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிடம் வினாவியுள்ளார். இதற்கு பதிலளித்த சஜித் பிரேமதாசா, கொரோனா பெரும் தொற்றின் போது அதன் பின்னரான பொருளாதார நெருக்கடியின் போதும் இந்திய உதவி கிடைத்திருக்காவிடின் இலங்கையால் இந்தளவு சீக்கிரம் மீண்டிருக்க முடியாது. எனவே எதிர்வரும் நாட்களிலும் பொருளாதாரத்திலிருந்து மீள்வதற்கு இந்தியாவின் ஒத்துழைப்பு இன்றியமையாததாகும். ஆகவே இலங்கைக்கு ஆதரவாக இந்தியாவின் தொடர் ஒத்துழைப்பு அவசியம் என கோரிக்கை விடுத்தார். இதன்போது டெல்லிக்கு விஜயம் செய்யுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு அழைப்பு விடுத்தார். சந்திப்பில் பங்கேற்றிருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கரிடம் இதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்குமாறு பிரதமர் மோடி இதன்போது ஆலோசனை வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தில் காணப்படும் விவசாய காணி பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அக்கரைப்பற்று பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராயாங்க அமைச்சருமான பிள்ளையான் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்திருந்தனர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் பிள்ளையான் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக சிவனேஸ்வர சந்திரகாந்தன் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் வைப்பதற்கான உத்தரவை பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தல்களை விட தேசத்தின் பாதுகாப்பிற்கு அரசாங்கம் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்துள்ளார். பலாலி வீதி திறக்கப்பட்டமை தொடர்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடபகுதி மக்களின் உணர்வுகளுடன் அசிங்கமான அரசியலில் ஈடுபதை தேசிய மக்கள் சக்தி கைவிட வேண்டும். பலாலி வீதியை கடுமையான கட்டுப்பாடுகளுடன் அரசாங்கம் திறந்துள்ளமை உண்மையாகவே கரிசனை அளிக்கின்றது. அந்த வீதி பாதுகாப்பு காரணத்திற்காக மூடப்பட்ட போதிலும் அரசாங்கம் பாதுகாப்பு சார்பில் ஈடுபடாமல் இந்த வீதியை திறந்துள்ளது. இதன் காரணமாகவே கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இது அனைத்து வகையான அச்சுறுத்தல்களையும் புறக்கணித்து தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்கான முயற்சி போலவே தோன்றுகின்றது. இவ்வாறான விடயங்களை செய்ய வேண்டாம் என அரசாங்கத்தை வலியுறுத்தும் நான் தேர்தல்களை விட தேசத்தின் பாதுகாப்புக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன். வீதியை திறக்க வேண்டுமென்றால் முழுமையான பாதுகாப்பு சரிபார்ப்பிற்கு பின்னரேயே அதனை திறக்க வேண்டும். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எந்தவித தடைகளும் கட்டுப்பாடுகளும் இல்லாத வகையில் அதனை திறக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதிக்கு பின்னர் விசாரணைக்கு அழைக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. எனினும் இருபத்தி மூன்றாம் திகதிக்கு பின்னர் விசாரணையை நடத்துவதற்காக பொருத்தமான திகதி ஆணைக்குழுவால் இதுவரையில் முடிவு செய்யப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கா உவா மாகாண முதலமைச்சராக பணியாற்றிய காலத்தில் தேசிய சேமிப்பு வங்கியிலிருந்து பணம் விடுக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக எதிர்வரும் பதினேழாம் திகதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்காவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இருப்பினும் புத்தாண்டு தினத்தன்று நானும் எனது வழக்கறிஞர்களும் கொழும்பிலிருந்து வெளியே இருப்பதாகவும் அதனால் இந்த திகதியில் தனக்கு வருகை தர முடியாது என ரணில் விக்ரமசிங்கா தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு இருபத்தி மூன்றாம் திகதிக்கு பிறகு ஒரு திகதியை நிர்ணயிக்க ஆணைக்குழு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவில் கோப்பியின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கை காரணமாகவே ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் கோப்பி இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட வரிகள் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. கோப்பி இறக்குமதிக்காக ஆண்டுதோறும் அமெரிக்கா சுமார் நூறு பில்லியன் அமெரிக்கா டாலரை செலவிடுகின்றது. இதில் அதிகளவான கோப்பி பிரேசில் மற்றும் கொலம்பியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது அமெரிக்கா சந்தையில் கோப்பியின் விலை சுமார் மூன்று டாலர் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை அமெரிக்கா ஜனாதிபதி பல நாடுகள் மீது விதித்துள்ள வரிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் அமெரிக்கா சந்தையில் அனைத்து நுகர்வோர் பொருட்களின் விலைகளும் ஏற்கனவே அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்தவர் அண்ணாமலை. அவரது பதவிக்காலம் நிறைவடைந்த பிறகு தற்பொழுது புதிய மாநில தலைவருக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் மட்டுமே விருப்பு மனு தாக்கல் செய்திருந்தார். இதனால் அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் என கூறப்பட்டு வந்தது. சென்னை வானகரத்தில் நடந்த பாஜக மாநில தலைவர் பதவியேற்பு விழாவில் நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு தேசிய பொறுப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் அவருக்கு என்ன பொறுப்பு வழங்கப்பட்டது என்று அக்கட்சியின் தொண்டர்களும் ஆதரவாளர்களும் எதிர்பார்த்திருந்தனர். இந்த நிலையில் அண்ணாமலைக்கான புதிய பொறுப்பு குறித்து தமிழக தேர்தல் பொறுப்பாளர் கிஷன் ரெட்டி அறிவிப்பை வெளியிட்டார். பாஜகவின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக அண்ணாமலையை தேர்வு செய்வதாக அறிவித்தார். அத்தோடு தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், நாராயணன் திருப்பதி, சரத்குமார், சசிகலா, புஷ்பா, கனக சபாபதி, அஸ்வத்தாமன், வினோஜ் பி செல்வம், கே பி ராமலிங்கம் உள்ளிட்டோரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் ஆறாம் திகதி தந்தை பெரியார் திராவிட கழகம் நடத்திய உள்ளக அரங்க கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அமைச்சர் பொன்முடி பெண்களை தவறாக சித்தரித்தும் சைவம் வைணம் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். இது நாடு முழுவதிலும் சலசலப்பை ஏற்படுத்தியது. திமுக கட்சியினரே அவருக்கு எதிராக கண்டனங்களையும் பதிவு செய்தன.
குறிப்பாக மக்களவை எம்பி கனிமொழி அவருக்கு எதிராக கருத்து தெரிவித்திருந்தார். இதையடுத்து அவர் வகித்து வந்த கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி பேசிய கருத்திற்கு மன்னிப்பு தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தந்தை பெரியார் திராவிட கழகம் நடத்திய ஓர் உள்ளக அரங்கு கூட்டத்தில் தகாத பொருளில் தவறான சொற்களை பயன்படுத்தியது தான் பேசிய பேச்சிற்கு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தகாத கருத்தை நான் பேசியது குறித்து உடனடியாக மனப்பூர்வமாக வருந்தினேன். நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் உள்ள எனக்கு இது போன்றதொரு தடுமாற்றம் ஏற்பட்டது குறித்து நான் மிகவும் வருந்துகின்றேன். பலருடைய மனதையும் புண்படுத்தும் வகையில் இப்பேச்சு அமைந்து விட்டது குறித்தும் அவர்கள் தலைகுனியும் சூழல் ஏற்பட்டது குறித்தும் நான் மிகவும் மனம் வருந்துகின்றேன். மனம் புண்பட்ட அனைவரிடமும் நான் பேசிய பேச்சிற்கு மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.